இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு விஷயத்துல உறுதி செய்ய போறீங்க. வராகி அம்மனை வீட்டுல வச்சு வழிபடலாமா இல்லையா? அந்த சந்தேகம் இப்ப முடிவுக்கு வரப்போகுது. வராகி அம்மனை வீட்டில் வைக்கலாமா? அவள் கோபக்காரி, குடும்ப வாழ்க்கையே பிரிச்சிடுவாளாம் அப்படின்னு யாராவது சொல்றத கேட்டா நம்ம மனசு அந்த நொடியில உடைஞ்சிரும். ஒரு தயக்கம், ஒரு சந்தேகம், அந்த எண்ணம் நம்ம மனசுல கிளம்பி வர ஆரம்பிச்சிருது. ஒரு தாயை பற்றி நாம இப்படிதான் யோசிக்கணுமா? ஒரு தாயான வராகி அம்மாவை வீட்டுல வைக்கலாமா என்று கேட்கிற அளவுக்கு இவ்வளவு பயம் ஏன் நம்ம கிட்ட வந்துச்சு? நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ நிறைய பேரு வீட்டுல அம்மன் சிலைகளை வச்சு வழிபடுறத பார்த்திருப்பீங்க. நிறைய அம்மன் சிலைகளை காணும் போது சில தெய்வங்கள் மட்டும் யோசிக்கும் போதே ஒரு பயம் தோன்ற மாதிரி இருக்கும். அதுல வராகி அம்மா முக்கியமானவங்க. முன்னாடி இருந்த காலத்துல அவங்க உருவம் உக்கிரமா இருந்ததுனால வீட்டுல வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ம கிட்ட ஒரு தயக்கம் இருந்துச்சு. இப்பதான் அம்மாவை நாம உணர ஆரம்பிச்சிட்டோம். ஆனா உண்மையா பார்த்தா அவங்க ஒரு குழந்தை மாதிரி இரக்கமும் கருணையும் நிறைந்த ஒரு உருவமா இருக்காங்க. நாம தான் அவளை கோபமானவரா நினைச்சு பயந்தோம். சரி, வீட்டுல வச்சு வழிபடலாமா? நீங்க உண்மையா நம்பிக்கை வச்சிருந்தீங்கன்னா அந்த சிலைய பார்த்த உடனே இங்கதான் அம்மா இருக்காங்கன்னு ஒரு உணர்வு நம்ம மனசுக்குள்ள தோணும். இதுதான் நிஜமான பக்தி. யாராவது ஒருத்தர் உண்மையா நம்பி அம்மா இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு உதவி செய்யணும்னு மனதார கேட்டீங்கன்னா அம்மா அவளுக்காகவே உடனே தோன்றி நேர்லயே வந்து நிப்பாங்க. அம்மாவுக்கு எந்த ஒரு காரியத்தையும் எப்படி நிறைவேற்றாங்கன்னு தெரியுங்களா? சிலருக்கு Varahi Amman படத்துக்கு முன்னால விளக்கு ஏற்ற நேரத்துல அந்த தீ நேராக அம்மனுடைய முகத்தையே நிமிர்ந்து எரிகிற மாதிரி தெரியும். சிலருக்கு பூ அர்ச்சனை செய்யும் போது அந்த தருணத்துல இதைத்தான் அம்மாவிடம் சொல்லணும்னு மனசுக்குள்ள நினைக்கும் போது அந்த பூ அன்னைக்கு பதிலாக அந்த நிமிஷத்திலேயே விழும். இதை நான் கேட்டது மட்டும் இல்ல, என் கண்களால நேர்ல பார்த்து உண்மையா அனுபவிச்சிருக்கேன். என் வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான அற்புதத்தை உங்களோட பகிரணும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் என் வீட்டு பூஜை அறையில் எரிந்து கொண்டிருந்த தீப ஒளியை நான் கவனிச்சேன். தினமும் போலவே தான் அந்த தீப ஒளி எரிந்து கொண்டு இருந்தது. ஆனா அந்த நாள் மட்டும் அது வேற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. நான் கொஞ்சம் நெருக்கமா அந்த சுடரை கவனிக்கும் போது அந்த ஒளிக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது வேற யாரும் இல்ல, அது வராகி அம்மா முகம் மாதிரி தெரிஞ்சது. அந்த சுடரின் பின்னால அம்மாவின் அமைதியான கருணையுள்ள முகம் தெரிஞ்சது போல இருந்தது. ஒரு கண்ணாடியில பிரதிபலிச்ச ஒளியோ அல்லது நிஜமா அம்மா முகமா எனக்கு புரியல. ஆனா எனக்கு மட்டும் அது காட்சியா தெரிஞ்சது. உடனே என் செல்போன்ல அந்த சுடரை வீடியோவா எடுத்தேன். அந்த நிமிஷத்துல அம்மா என்ன பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு உணர்வு. அந்த காட்சி அம்மா தந்த உண்மையான ஒரு அனுபவம். இதையெல்லாம் நாம ஓவரா யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அது நடக்கிறதே ஒரு அருளாதான் நம்ம மனசுக்கு தோன்றும். அம்மா நம்ம பக்கத்திலே தான் இருக்காங்க, எப்போதும் நம்மளை கவனிச்சுக்கிட்டே ஒரு நிமிஷமும் விட்டு விலகாம இருந்துகிட்டே இருக்காங்க. வீட்டுல சிலை வைக்கிறீங்களா? ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது இருக்கு. சிலைய வச்சுட்டு பேசாம விட்டுறாதீங்க. வச்சிருக்கோம் பாப்போம் அப்படின்னு மனசுல இருந்தா வைக்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கணும். அவங்க நம்பிக்கையோட பார்க்கப்படும் ஒரு பெண்மை போலதான். அழகு, அலங்காரம், வாசனை, சுத்தம் இவை எல்லாமே அவளுக்கு பிடிக்கும். மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் துளசி கலந்த அபிஷேகம் இவை எல்லாமே அம்மாவுக்கு மிகவும் பிடித்தவை. ஒருவரால சாமிக்கு பொட்டு வைக்க முடியாம இருக்கலாம், அல்லது பூஜைக்கான சாமான்களை தர முடியாம இருக்கலாம். ஆனா அவர் மனசு முழுக்க அம்மாவின் பாதத்தில் இருந்தா அந்த உண்மையான நம்பிக்கையே அம்மாவுக்கு மிகப்பெரிய பூஜையா மாறிடும். யாருக்காவது மந்திரம் வாயில சொல்ல தெரியாம இருக்கலாம், அதுக்காக பூஜையை நிறுத்த வேண்டியதில்லை. ஸ்பீக்கர்ல ஒலிப்பதிவு ஓட விடுங்க, அதுவும் சக்தி உள்ளதுதான். அம்மாவோட அருளுக்கு வார்த்தை தேவையில்லை, உண்மையான நம்பிக்கையே போதும். சின்ன சிலையா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு படம் மட்டும் இருந்தாலும் கூட போதும். அதுக்காக ஒரு சின்ன மேசை, ஒரு திரை, ஒரு விளக்கு, சிறிது வாசனை பூ, அதை விட முக்கியமா உங்கள் உள்ளத்தில் இருந்து வரும் அன்பு இருந்தா போதும், அவ்வளவுதான். அம்மாவுக்கு பஞ்சமி திதியும் வெள்ளிக்கிழமையும் மிகவும் முக்கியமான விசேஷமான நாட்களாக கருதப்படுகின்றன. இந்த நாட்களில் பூஜை செய்யும் போது அம்மாவின் அருள் கூடுதலாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அந்த நாளில் மனசுல ஒரு சின்ன சங்கல்பம் வைங்க. இந்த பிரச்சனையில இருந்து அம்மா நீங்க தான் என்னை காப்பாத்தணும்னு மனசுக்குள்ள வேண்டுங்க. அம்மா உங்களை எப்போதும் கஷ்டப்பட வைக்க மாட்டாங்க. அவள் கருணை எப்போதும் உங்களோட இருக்கும். அந்த ஒளியும் அந்த அருளின் உணர்வும் அம்மா இங்கதான் இருக்காங்கன்னு நமக்கு தெளிவா நினைவூட்டும். நாம அவளை நம்பிக்கையோட ஏற்றுக்கொண்டோம்னா அம்மா நம் கண்களுக்கு தெரியாமலே நம்ம வாழ்க்கை பாதைக்கு ஆதரவா இருந்து வழிகாட்டி கொண்டே இருப்பாங்க. உங்களுக்கும் இப்படி தீபத்தின் வழியாக அம்மாவின் ஒரு காட்சி கிடைத்திருந்தால் தயங்காம கீழே கமெண்ட்ல பகிருங்க. அது வேறொருவருடைய சந்தேகங்களை நீக்கி நம்பிக்கையோட வாழ்க்கையை தொடர ஒரு ஒளியாய் விளங்கும். ஜெய் வராகி அம்மா. அம்மா மீது நம்பிக்கையோட இருங்க. அம்மா எப்போதும் நம்ம பக்கத்தில் தான் இருக்காங்க. ஜெய் மகா வராகி.